இஎம்ஐ பே பண்ணும்பொழுது ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்துட்டு வட்டி எவ்வளோ பே பண்ணுறீங்க, எவ்வளோ வந்து அசல் அமௌண்ட்டில் வந்து பே பண்ணுறீங்கன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அதை வந்து எக்ஸல்லே வந்து ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்க முடியும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஐபிஎம்டி அப்படின்ற இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரேட் அப்படின்னு கேட்கும். இந்த ரேட் அப்படின்றது மந்த்லி நீங்கள் வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறீங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இயர்லி வந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜ். ஸோ நான் வந்து மந்த்லி கன்வெர்ட் பண்ணி அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது கமா கொடுத்துட்றேன். இதில் வந்து பிஇஆர் அப்படின்னா பீரியட், எந்த பீரியடுக்கு நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டை வந்து ஃபைன் பண்ணமோ அந்த பீரியடை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பீரியட் அப்படின்றது மந்த்து. நான் ஃபஸ்ட்டு மந்த்துக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறேன்னு சொல்லி கால்குலேட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டுன்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து கமா கொடுத்துட்டு என்பிஆர் அப்படின்றது என்னென்னா டோட்டல் நம்பர் ஆஃப் பேமெண்ட்ஸ். இப்போ நான் அஞ்சு வருஷத்துக்கு லோன் போட்டிருக்கேன் அப்படின்னா அறுபது மாதம் நான் பே பண்ணணும். ஸோ அறுபது மாதம் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து கமா கொடுத்துட்டு பிவி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிவி அப்படின்றது என்னென்னா பிரின்சிபல் அமௌண்ட், அதாவது எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் லோன் வாங்கியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டு. ஸோ அந்த அமௌண்ட்டை செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மந்த் வந்து எவ்வளோ வட்டி பே பண்ணுறீங்க அப்படின்ற கால்குலேஷன் வந்துடும். ஸோ இதே மாதிரி எல்லாத்துக்கும் நான் ரிப்பீட் பண்ணுறேன். இப்போ ரிப்பீட் பண்ணோன்னா பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சிக்ஸ்டி மந்த்துக்கு வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு அப்படின்றது வந்துருச்சு. இப்போ லோன் அமௌண்ட் வந்து எவ்வளோ பே பண்ணுறோன்றதுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் இந்த இஎம்ஐ அமௌண்ட்டு இதை வந்து எஃப் ஃபோர் ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணிவிட்டு என்ட்ரு தட்டுங்க. இப்போ இதே மாதிரி ரிப்பீட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா.